ஜ யோஸ்தான் ஜய ஜயஸ்தான் விஜயம் மனதே இந்துஸ்தான் விஜயம் மனதே வீரன் விஜயம் மனதே வீரவான் ஓ வீர வந்தனமு அமர ஜவான் அபிவந்தமு வீர ஜவான் வந்தம் ஓ அமர ஜவான் அபிவந்த ஜய ஹோ ஹோ இந்துஸ்தான் விஜயம் மனதே இந்துஸ்தான் விஜயம் மனதே வீர ஜவான் ஓ வீர ஜவான் வந்தம் ஓ அமர ஜவான் அபிவந்தமோஸ்தான் இதுஸ்தான் ಜಯ ಹೋ ಜಯ ಹೋ ಇಂದುಸ್ತಾನ್ ಜಯ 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 ಹೋ ಇಂದುಸ್ತಾನ್ ವಿಜಯ ಮನದೆ ಹಿಂದುಸ್ತಾನ್ ವಿಜಯ ಮನದೆ ವೀರ ಜವಾನ್ ವಿಜಯ ಮನದೆ ವೀರಜವಾನ್